திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இதை திமுக கூட்டணியில ரொம்ப கவனமா அமுக்கி வாசிக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது நல்ல டாக்டிக்ஸ். அது ஆக்சுவல் ADMK BJP செய்யாததும் திமுக கூட்டணி செய்யக்கூடியதும் இதுதான். என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சில கருத்து முரண்பாடுகள், தேவைகள், எதிர்பார்ப்புகளை வந்து இவங்க ஓனு கூவி மைக் செட்டு போட்டு சொல்றாங்க. அவங்க அப்படி சம்பவம் நடக்காத மாதிரி படக்குன்னு மேல போர்வை போத்து படுத்துக்கிட்டு வந்து நம்ம காலாட்டிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆல் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அவங்க அப்படி பண்றாங்கன்னா அது ரொம்ப சரியான விஷயம். அவங்க கூட்டணி அப்படிதான் பண்ணோம். ஊடகங்கள் அப்படி இருக்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். ஊடகங்கள் வந்து ரொம்ப தெளிவா ADMK கூட்டணியில் என்ன என்ன ஓபிஎஸ் என்னவாரு, டிடி என்னவாரு, சசிகலா என்னவாங்க, EPS அப்படி சொல்லிட்டாரு, அதை பேசிட்டே போறாங்களே தவிர நீங்கள் குறிப்பிட்ட முக்கியமான 3 சம்பவங்கள் அது குறிப்பிடவே இல்லை. திருமாவளவன் அவர்களுடைய விசிகா பத்தி சொன்னீங்க, 10 சீட் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்க. அப்படி யாரும் அதிகாரப்பூர்வம் அறிவிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. 10 அவங்க வந்து ஓய மாட்டாங்க. 10 கேட்டா கொடுத்துருவாரு. 10 கேட்க போறது இல்லை அவங்க. இப்ப எங்க நம்பர் சொன்னாங்களா எனக்கு தெரியல, நீங்க ஏதாவது கவனிச்சீங்களா எனக்கு தெரியல. 10 வந்து அட்லீஸ்ட் செட்டில் ஆக வேண்டிய இடம், புரியுங்களா? இப்ப 6 வாங்குறாங்க, அப்ப 10 வந்து செட்டில் ஆகும். 10 செட்டில் ஆகணும்னா 10 கேட்டா 10 செட்டில் ஆகாது, 8 செட்டில் ஆகும். அப்ப அவங்க வந்து 15 கேட்பாங்க கேரண்டியா. 15ல தான் அவங்களுக்கு வந்து 10 வந்து நிக்குமா 8 வந்து நிக்குமான்னு பார்க்கணும். 10வது வந்து நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர்கள் மட்டும் இல்ல, கட்டாயமா 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கேட்பாங்க. ஏன்னா போன 2021 கூட்டணி பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இப்ப இல்ல. இப்ப திரு பே சண்முகமும் திரு வீரமாண்டியும் வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க மாரி. ஸோ அவங்க நாங்க வந்து என்ன செஞ்சோன்னு ஒரு பார்ப்பாங்க. அவங்களுக்கு 6 எம்எல்ஏ நீங்க வாங்குனீங்க, நாங்க கூட வாங்கணும். போன முறையே அந்த அதிருப்தி இருந்துச்சு. மதிமுக இந்த முறை திரு துரை வைகோடைய குரல் ஓங்கி இருக்குது. இருந்த ஒரே ஒரு மல்லை சத்யாவும் தூக்கி விட்டாங்கிற பாக்குறோம். அப்ப துரை வைகோ வந்து ஸ்ட்ராங் பண்ணி நான் கட்சிக்கு கூட வாங்கினேன் நிரூபிக்கல அப்படின்னு அவருக்கு ஒரு பலவீனம் நம்ம பார்க்கணும். 2021 திமுக சீட்ல இவங்க போட்டிட்டாங்க, உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாங்க. இந்த முறை முதல்ல உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட மாட்டேன் அப்படிங்கிற முடிவு எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சொந்த சின்னத்துல போட்டிட்டு இருப்பாங்க. இவங்க பானை சின்னம், கதிர் அருவாள், இந்த சுத்தியல் அருவாள் இருக்கிற மாதிரி இவங்க வந்து நிற்பாங்க. ரெண்டாவது வந்து 6 பத்தாவது எங்களுக்கு 8 10 வேணும்னு சொல்லி நிற்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 8வது வந்து கேட்டு நிற்பாங்க நான் நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு எட்ஜு கூட கொடுத்துட்டு 10, மற்றவங்களுக்குலாம் ஒரு 7 8 இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது செட்டில் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். அடுத்ததா Congress கட்சி. Congress கட்சியுடைய அகில இந்திய பார்வையாளர் திருநெல்வேலி கூட்டத்தில் ரொம்ப தெளிவா we will work focusing on 117 constituency, 100 சொல்ல 117. அந்த 117 ரொம்ப முக்கியமானது. 117 ஏன் முக்கியமானதுன்னா 234 சரிபாதி 117, அதான் ரொம்ப முக்கியமானது. அந்த மெஜாரிட்டி மார்க்கை நாங்க ஃபோக்கஸ் பண்ணுவோன்றார். இது வந்து ஓவரா இருக்குதோ Congress க்கு நீங்க நினைக்கலாம். வரலாறு எடுத்து பாருங்க, திமுகவும் Congress உம் சரிபாதி தொகுதியில போட்டிட்டு இருக்கு. இது வரலாறு. ஆளுக்கு பாதியா பிரிச்சிருந்து போட்டிட்டு இருக்கிறாங்க. இதே திமுகவும் இதே Congress உம். அப்ப அந்த பழைய இந்திரா காந்தி கருணாநிதி பீரியட்ல இருந்த நிலைமையை மீண்டும் கொண்டு வரணும், Congress ஓட எழுச்சி கொண்டு வரணும்னு திருநெல்வேலியில கூட்டத்தில் வச்சு 117ங்கிற நம்பர் அங்க சொல்றாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு காமெடியா சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, Congress 117 ஓவர் சார், தனியா போட்டின்னு சொல்லுவாங்க சார் அப்படின்னா அது என்ன முக்கியமான விஷயம்னா, நான் வந்து 2 கூட்டங்கள் அதை பகிரங்கமா சொன்னேன். Congress உடைய இப்ப பேசணும் வந்து Congress உடைய அகில இந்திய மேலிட பார்வையாளர், புரியுதுங்களா? அப்ப Congress நம்ம என்ன மெசேஜ் நான் வந்து முதல் முறையா வேற யாருமே சொல்ல, நம்ம தான் சொல்லிருக்கோம், 2 மேடைகள்ல சொல்லியிருக்கிறோம். Congress கட்சியுடைய அகில இந்திய தலைமை ஒரு டைலமோல இருக்குது.
உத்தரவாதமா திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு யோசிக்குது. நம்ம எப்படி திமுக அதிமுக இல்லாத ஒரு இயக்கத்துக்கு போனா தான் நமக்கான வளர்ச்சி நம்புது. அண்ட் திரு Vijay அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வரும்னு ரொம்ப எதிர்பார்த்தாரு. அவர் வரல அப்படின்னு இப்போ வந்து அவங்க வந்து Congress வேணும்னு சொல்லி ரொம்ப கடுமையா பிச் பண்றாரு. உங்களுக்கு நினைவிருக்கும், ராகுல் காந்திக்கும் திரு Vijay க்கும் பழைய நட்பு ஏற்கனவே இருக்குது. அவங்க ஏற்கனவே 2-3 தடவை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அதனால அகில இந்திய தலைமையே அந்த கன்ஃபியூஷனுக்கு வந்திருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுது, புரியுங்களா? தெரியுது. அப்ப நம்ம என்ன செய்வோம், கண்ணா பின்னான்னு சீட்டு கேட்டு பார்ப்போம். அவங்க கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு ஆட்சி மேல அதிருப்தி கிடையாதுங்க, ஆனா எங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்க வந்து 10 சீட்டு 20 சீட்டுல நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக இந்த 117 நம்பர் வைக்கிறாங்க. இப்ப 117ன்னு ஆரம்பிச்சாங்க பேரத்தை அப்படின்னா எப்படி செட்டில் ஆவாங்க? நான் விடுதலை சிறுத்தைகளுக்கு சொன்னேன், 15 போட்டாதான் 10ல வந்து நிற்கும் அப்படின்னு. அப்ப 117 போட்டா எங்க வந்து நிக்கணும்? 117ல கட்டாயமா அவங்களுக்கு வந்து 25 நிக்க மாட்டாங்க, உங்களுக்கு புரியுதா? ஆனா ஒரு 50க்கு வந்து நிக்கணும்னு 117ல போட்டாதான் வந்து நிற்கும். இப்ப 114 ஓவருங்க, அதை விட்டுருங்க. 100 பேசணும், 100லாம் வேண்டாங்க, 75 75 ஒரு 50 வச்சு கொஞ்சம் நிற்பாங்க. அப்ப 25 சீட்ல இருந்து 50 சீட்டுக்கு போறதுங்கிறது டபுள் the seeds, சரிங்களா? இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு 50 சீட்டு, மத்தவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு 30 சீட்டு வச்சுட்டு 80 சீட்டு இங்க போச்சுன்னா மொத்தமாவே மிச்சம் மத்தவங்களுக்கு இருக்காது, அவங்களுக்கு வந்து 150 சீட்டு தான் இருக்கும். உங்களுக்கு புரியுங்களா? அப்ப 150 போட்டா தனி மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்காம போறதுக்கான ஆபத்து இருக்குது. அப்ப இந்த சிக்கல் தான் இருக்குது. அப்ப இது அவர் மட்டும் திரு அகில இந்திய பார்வையாளர் மட்டும் சொல்ல, Congress கட்சியுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு ராஜேஷ் சொல்றார். அவர் பயன்படுத்துற வார்த்தை, அதிக சீட்டு கேட்பது மட்டுமல்லை, நாங்கள் ஆட்சியிலும் பங்கு கேட்போம்ன்றார். உங்களுக்கு புரியுங்களா? திருமாவளவன் அவர்கள் ஆட்சியில பங்கு கேட்கிற பத்தி பங்கு கொடுக்கிற பத்தி திரு Vijay சொன்ன போது இதை திரு Vijay சொல்றதுல பிரயோஜனம் இல்லை, ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர்ற இடத்துல இல்ல, அதிமுகவும் திமுகவும் தான் சொல்லணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். அப்ப அடுத்த வார்த்தையும் சேர்த்து சொல்றாரு, திமுக அதாவது திராவிட கட்சிகள் திமுக ரெண்டுமே சேர்த்து, ரெண்டு கட்சிகளுமே கூட்டணி கட்சிகளை நம்பினால் தான் ஆட்சிக்கு வர முடியும் என்ற இடத்தில் இருக்கின்றன. அவ்வளவு பலவீனப்பட்டு கிடக்குது. ஆனால் ஆட்சியில பங்கு கொடுக்கல பலவீனப்பட்டு கிடக்கனால எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்றார். இப்ப அந்த இடத்த Congress கட்சி பிடிக்குது, ஆட்சியிலையும் பங்கு கேட்போம் அப்படின்னு பேசுறது யாரு? நம்ம வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் கிடையாது, Congress உடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு ராஜேஷ். அதை திரு கே எஸ் அழகிரி கடலூர் சிதம்பரத்துல செய்தியாளர் சந்திப்பு என்ன சொல்றாரு, அவர் சொன்னது சரியான கருத்து, ஏற்கத்தக்க கருத்து அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னு தப்பிச்சு போக பார்க்கல. உங்களுக்கு புரியுங்களா? அவர் சொன்னது சரி, he is endorsing it. உங்களுக்கு தெரியும், திரு கே எஸ் அழகிரி அவர்கள் திரு சிதம்பரம் எல்லாம் ஒன்னா ஆதரவாளர் இருந்தவங்க, டெல்லியில் அவருக்கு செல்வாக்கு கொண்டவர், முன்னாள் மாநில தலைவர். உங்களுக்கு புரியுங்களா? அன்று சட்டமன்ற குழு தலைவர் மேற்கோள் காட்டி கேட்டார். அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், முன்னாள் மாநில தலைவர், சட்டமன்ற குழு தலைவர், மேலிட பார்வையாளர், ஒரே கட்சியில 3 பேர் ஒரு கருத்து சொல்றாங்க. ஒன்னு ஆட்சியில பங்கு, இன்னொன்னு வந்து அதிகமான சீட். அப்ப திமுக என்ன செய்வது முக்கியமான கேள்வி. அப்ப ஊடகங்கள் ரொம்ப தெளிவா இதை பத்தி சத்தம் காட்டாம இருக்கக்கூடியது திரு டி கே இளங்கோனோ, திரு இவர் ஆலந்தூர் பாரதி அவர்களோ அமைதியா இருக்கிறது எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. சூப்பரான டாக்டிக்ஸ், அப்படிதான் இருக்கணும். கட்சி அவங்களுக்கு தெரியும் எதுக்கு பேசணும் எதுக்கு பேசக்கூடாது. இது சத்தம் காட்டாம போறாங்க. டெய்லி 2 தலைவர்களை கூட்டு வச்சுட்டு எழிலன்ல இருந்து தங்கம் தென்னரசு வரைக்கும் எல்லாரும் கூட்டு வச்சு அறிவாலயத்தை பேட்டி கொடுப்பாங்க. இந்த விஷயத்தை பத்தி பேசவே மாட்டாங்க. அது திமுகவுடைய strategy, beautiful, I appreciate it, அப்படிதான் இருக்கணும்ன்றேன். ஆனா அதிமுக மாத்தி மாத்தி இவங்க வந்து பதிலும் சொல்லிட்டு இருப்பாங்க, டிடிவி என்ன பண்ண போறாங்க. அதுல வந்து திமுக சூப்பரா இருக்கு, அவங்க சூப்பரா இருக்காங்க, ஊடகங்களையும் அமைதியா இருக்கு. அப்ப இங்க அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு பிரச்சனை இருக்குன்னு திமுக கூட்டணியில கண் முன்னாடி பிரச்சனை இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்களா? 80% நிறைவேற்றிட்டாங்க, அவருக்கு கணக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாங்க.
கேள்வி எழுப்புறாங்க.
இவ்வளவு பகிரங்கமான ஒரு விமர்சனத்தை வேற யார் வைப்பா? கூட்டல் கழித்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டேன்னு சொல்ற திமுகவுக்கு கூட்டணி கட்சி கேள்வி எழுப்பது உங்களுக்கு கூட்டல் கழித்த தெரியுமா தெரியாதா? அப்ப எல்லோருமே கூடுதலான சீட்டு கேட்போம்ன்றாங்க, ஆட்சியில பங்கு கேட்போம். இந்த கூட்டணி சுமூகமா இருக்குதான், அதிமுக கூட்டணி வந்து அடிக்கடி நடக்குதான். இதுதான் அந்த ஊடகங்கள். ஏன் இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கான வியூவர்ஷிப் குறைஞ்சிட்டு போகுது, ஏன் சமூக வலைதளங்கள் முக்கியமான படுதுன்னா இதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும். அவர்கள் உண்மையை உறக்க சொல்ல, உறக்க இல்ல, உண்மையை சொல்லவே முணுமுணுக்க கூட தயங்குகிறார்கள்.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து அதிகாரத்தில் பங்கு கேட்குறோம் அப்படிங்கும்போது திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு கட்சிகளுமே வந்து நாங்கள் வந்து ஆட்சி அமைப்போம், இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து அதிகாரத்தை பகிர்ந்துக்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் சென்ட்ரலில் BJP அமையும் போது கூட வந்து மெஜாரிட்டி அமையும் போது கூட வந்து அவங்க வந்து நிறைய பேர்த்துக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஏன் இங்கே இருக்கிறவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்?
ஏன்னா இவங்க கொடுக்கலன்னா ஆதரவு கிடையாது அப்படிங்கிற நிலைமை இல்லை. நீங்க டெல்லியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, இது நரேந்திர Modi அவர்களுடைய பெருந்தன்மை. இதற்கு முன்னாடி வாஜ்பாய் அவர்கள் இருந்த போது அவர்கிட்ட தனி பெரும்பான்மை கிடையாது பாஜக. அவர்கிட்ட மட்டும் இல்ல, ஐ.கே. குஜராலுக்கு, சந்திரசேகருக்கு, தேவேகவுடாக்கு, விபி சிங்க்கு, வாஜ்பாய்க்கு, நரசிம்மராவுக்கு, இது மாதிரி பல தலைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மை கிடையாது. ராஜீவ்காந்திக்கு பிறகு தனி பெரும்பான்மை பெற்றவர் நரேந்திர Modi அவர்கள் தான். அந்த சொந்த கட்சிக்கு, BJPங்கிற கட்சிக்கு, Congress ங்கிற கட்சிக்கு அங்க அப்படி யாருக்குமே கிடையாது. அதனால கூட்டணி ஆட்சி அமைச்சரவையில கொடுத்து கொடுத்து பழகிட்டாங்க எல்லாருமே. எந்த கட்சியா இருந்தாலும், வாஜ்பாய் பிரதமராக இருந்தாலும் கூட்டணி அமைச்சரவை எல்லாருக்குமே கொடுத்தாங்க. நம்ம நரசிம்மராவுடைய அமைச்சரவையில சுப்பிரமணிய சாமிலாம் இருந்தார். எல்லாருமே இந்த மாதிரி இருந்தாங்க. சிபு சோரனுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம ஆட்சியில் பங்கு ஆதரவுக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்படி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பழகி போயிருச்சு. அப்ப BJPயில நரேந்திர Modi அவர்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, நம்ம தனி பெரும்பான்மை பெற போறோம்னு. ஆனா மற்றவங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அதனால முன்னாடி அவங்க என்ன உத்தரவாதம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம கூட்டணி அமைச்சரவை தான் அப்படின்னு. அப்ப தனிப்பெரும்பான்மை 2014 283 சீட்டுக்கு மேல அவங்க பெற்ற போதும் கூட அவங்க வந்து ரைட்டு கொடுத்தாங்க. 2019 திரும்பவும் தனி 303 சீட்டு தனிப்பெரும்பான்மை பெற்ற போது கூட கொடுத்தாங்க. 2021-4 தனிப்பெரும்பான்மை கிடைக்கல. அதனால அவங்க வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டாங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து பெருந்தன்மையா நடந்து கொண்டது பாஜகவுடைய நரேந்திர Modi அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். இங்க பாத்தீங்கன்னா 2006 ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைஞ்சு, அதற்கு முன்னாடி Tamilnadu டில் அமைஞ்சது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு புரியுங்களா? நீங்க வந்து ஒரு ஆட்சி அமைக்க முடியாத தன்மை வந்து ரீசெண்ட் டேஸ் நடந்ததுல 91 கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா 91ல இருந்து ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட் கிடையாது. அதர் தென் 2006. 2006ல மட்டும்தான் 118ங்கிற நம்பர் ஒரு கட்சிக்கு இருக்கல. அப்ப திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. 66 சீட்டோட எதிர்க்க Jayalalitha அவர்கள் இருந்தாங்க, 99 சீட்டோட DMK இருந்துச்சு. அப்பதான் மற்றவங்களுடைய பங்கு தேவைப்பட்டுச்சு. ஆனா என்னன்னா அந்த கட்சி தலைவர்களை சரி கட்டி இருந்தார்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அன்னைக்கு Congress கட்சியோட மாநில தலைவராக இருந்தார் திரு தங்கபாலு அவர்கள். திருச்சியில மாநாடு நடக்கும்போது அவர் கேட்கிறாரு, எங்களுக்கு அமைச்சரோட பங்கு கொடுத்தா நல்லா இருக்கும், டெல்லியில நம்ம அமைச்சர், ஏன்னா டெல்லியில அவங்க ஆட்சியில பங்கு இருக்காங்க. டெல்லியில மன்மோகன் சிங் கவர்மெண்ட்ல மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை Congress கிடையாது. ரெண்டு கவர்மெண்ட், 2004 2009 மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் Congress உக்கு. ஆனா இவங்க வந்து கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி மேல வேணும்னு சொல்லி கேட்டாங்க. 2009 பதவி ஏற்க மாட்டேன், எங்களுக்கு குறிப்பிட்ட துறை கொடுக்கல, சண்டைக்கு வேற போனாங்க 2009. சரிங்களா? அப்ப திரு தங்கபாலு கேட்கிறாரு, எங்களுக்கு கொடுங்களேன், நீங்க அங்க வாங்கியிருக்கீங்கன்னு. அப்ப தமிழக முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர் வந்து ஆட்சியில பங்கு கேட்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சான்னு கேட்டார். ஓப்பனா மேடையில. ஏன்னா அவங்க டெல்லியில சரி கட்டியிருந்தாங்க.
அப்ப டெல்லியில வந்து நாங்க அவங்க டெல்லியில திமுகவும் கம்யூனிஸ்டும் பேசி வச்சுட்டு வாபஸ் வாங்கினாங்கன்னா ஆட்சி கவுந்துரும். அப்போ உங்களுக்கு அந்த ஆட்சி முக்கியமா இல்லையா அப்படின்னா ஆமா, அப்ப நாங்க ஆதரவு அப்ப பேசாம இருங்க. அப்ப அதனுடைய விலை தான் இதுவும் சேர்த்து வச்சிருந்தாங்க. அந்த நிலைமை அன்னைக்கு. இன்னைக்கு அப்படி நிலைமை இல்லை, இன்னைக்கு நிலைமை இல்லை. அதனால 2026 ஒருவேளை திமுக வந்து முன்னணி வகிக்குமானால், சீட்ல வந்து அதிகமான சீட்டுகளை பெறுவார்களானால் கூட்டணி அமைச்சரவை தான் அமையும், வேற வழியே கிடையாது. திமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு நான் சொல்ல, திமுக அட்வான்டேஜ் நான் சொல்ல வரேன். அது வந்து ஒரு Point, அது வந்து அட்வான்டேஜ் ஒரு எட்ஜில் இருக்கிறாங்க.
Yes sir.
இவங்க 49 இருந்தாங்கன்னா அவங்க 51 இருக்கிறாங்க, அதுல வந்து குழப்பம் இல்லை. ஆனா அது வந்து ஆன்டி இன்கம்பன்சி கூட அதிகரிச்சுட்டே போகுதுங்கிற நான் பதிவு பண்ணிட்டே வரேன். ஆன்டி இன்கம்பன்சி வந்து லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸா வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அது இன்னும் பீக்க தொடல, இன்னும் பீக்க தொடும். அதான் திரு Annamalai அவர்கள் டிசம்பர்ல இருந்து ஆன்டி இன்கம்பன்சி பீக்க தொடுன்றா, அப்பதான் அந்த அதிருப்தி வந்து வெளிப்படுத்த ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். அதுதான் நானும் கருதுறேன். அதுதான் நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், ஆன்டி இன்கம்பன்சி வந்து ஸ்ட்ராங்கா வந்துட்டே இருக்கு, க்ரோ ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.